ஆல், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த செடி பேர் வந்து ஒரகானோன்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற ஒரு முக்கியமான மூலிகையில் இதுவும் ஒரு முக்கியமான செடி. இது வந்து இத்தாலியன் ஸ்பைசஸில் வந்து நம்ம தைம், ரோஸ்மெரி, அப்புறம் இந்த ஆரிகானோ மூணையும் போட்டு நல்லா ட்ரை பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி இத்தாலியன் மிக்ஸ்டு ஸ்பைஸுன்னு சொல்லிட்டு கடையிலெல்லாம் ரொம்ப கமர்ஷியலாக ரொம்ப பாப்புலராக கிடைக்கும். இது வந்து சூப்பில், அப்புறம் வந்து இந்த மீட்லாம் மேரினேட் பண்ணுறதுக்கு அதில் வந்து கண்டிப்பாக வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால் அந்த காலத்துலேருந்தே இந்த நம்ம ஊர் பாட்டி வைத்தியம் மாதிரி இந்த ஊரில் இது வந்து அந்த ஸ்பைஸ் மிக்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றது வந்து ஒரு நல்ல விஷயமா இங்கே பண்ணுறாங்க. இந்த செடி வந்து 3 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வாங்கிட்டேன். சின்ன ஒரு தொட்டியில் இருந்தது, போன்சாய் மாதிரி. அது வளருமா வளர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தது. பட் இந்த வருஷம் வந்து நான் கொஞ்சம் பெரிய தொட்டியில் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி மாற்றி வச்சேன். ஸோ இப்போ கொஞ்சம் தெளிஞ்சு நல்லா வளர ஆரம்பிக்குது. இது வந்து நம்ம டீ மாதிரி போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம ஊருக்கு கற்பூரவள்ளி, ஓமவல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து சக்யூலண்ட் மாதிரி ரொம்ப ஜூஸி இலையாக இருக்கும். இது அப்படி இருக்காது, சின்ன சின்ன இலையாகவும் கொஞ்சம் தட்டையாக ஃப்ளாட்டாக தான் இருக்கும். பட் அதே ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு செடி வைக்கும்போது ஒரு இடத்துல வச்சு பார்த்துட்டு அது நல்லா வளரலைன்னா அப்படியே நம்ம விட்டுருவோம், நல்லா வளரலை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இடத்த மாற்றி மாற்றி வச்சோன்னா மேபி வந்து அது கிளிக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு தோட்டத்திலேயே வந்து சின்ன தோட்டமாக இருந்தாலும் மைக்ரோ கிளைமேட்டுன்றது வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த இடம் வந்து ஒரு வால்க்கு முன்னாடி வச்சுருக்கேன், கொஞ்சம் ஷெல்டர்டு பொசிஷனில் இருக்கிறதுனால இங்கே கொஞ்சம் நல்லா வளருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம மாற்றி மாற்றி வச்சு பார்க்கணும். ஒரே மாதிரி வளரலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறாமல் மாற்றி மாற்றி வச்சு பார்த்தோன்னா நம்மளுக்கு எப்போவுமே நல்லா வளரும். வந்து நான் தைம் வச்சுருக்கேன். தைம் வந்து சின்ன சின்ன செடியாகவும் இருக்கும். இதுவுமே சளிக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஊரில் எப்படி துளசி அந்த மாதிரிலாம் சொல்லுவோமா, நெஞ்சு சளியெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தைம் லீவ்ஸும் அந்த மாதிரி தான், ரொம்ப சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. இது ரெண்டும் வளர்ந்துட்டுருக்கு. ரொம்ப ஸ்லோவாக தான் வளரும். நம்ம ஊர் மூலிகை செடி எப்படி வளருமோ அது மாதிரி ரொம்ப ஸ்லோவாக தான் வளரும். இது நம்ம ஊரில் கிடைக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம ஊரில் கூட இப்போ ரொம்ப பாப்புலர் ஆகிட்டுருக்குன்னு கேள்விப்பட்டேன். கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.